இருக்கக்கூடியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தன்னுடைய ரசிகர்களையும் கோலான கோடி மக்களையும் வாக்காளர்களாக இந்த கழகத்தின் தோழர்களாக மாற்றக்கூடிய ஒரே வல்லமை படைத்த தலைவர் நம்முடைய தலைவர் உடனே ஒரு கும்பல் கிளம்பிடுவாங்க ஒரே எம்ஜிஆர் தான் எம்.ஜி.ஆர் மாதிரி எல்லாம் வர முடியுமான்னு கேட்பாங்க எங்கள் தலைவரே சொல்லிவிட்டார் எம்.ஜி.ஆர் என்றால் அது ஒருவர்தான் என்று ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன் எப்படி எம்.ஜி.ஆர் என்றால் ஒருவர்தான் அவரைப் போல வர முடியாது என்று என்று பேசுகிறீர்களோ இன்னும் நூறு ஆண்டு கழித்தே தலைவர் என்றால் ஒருவர்தான் தலைவர் என்றால் ஒருவர்தான் அவரைப் போல ஒரு முதலமைச்சர் மாட்டார் அவரை போய் நல்லாட்சி கொடுக்க மாட்டார் என்று வருங்காலம் பேசக்கூடிய தளபதியாக நம் தலைவர் இருப்பார் மக்களை சந்திக்கல களத்துக்கு வரல இப்படி எல்லாம் சொல்லி குட்டி கரணம் போட்டு குறைவித்தை காட்டுவார்கள் ஆனால் இன்னும் பெருமையும் பேசிக் கொள்வார்கள் நாங்கள் பாரம்பரிய கட்சி ஐம்பது ஆண்டு கால கட்சி தாத்தா காலத்து கட்சி இந்தியாவிலேயே மாபெரும் எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஊரெங்கும் மேடை போட்டு எங்கள் எங்கள் பற்றியும் பற்றியும் வீட்டில் ஒப்பாதி வைக்கும் கிழவி போல அழுது கொண்டிருக்கிறீர்களே இதை விட என்ன சான்று வேண்டும் எங்கள் தலைவர் களத்துக்கு சென்று சேர்ந்து விட்டார் மக்கள் மனதிற்கு சென்று சேர்ந்து விட்டார் வெற்றியை நோக்கி சென்று சேர்ந்து விட்டார் இதுவே ஆதாரம் இவ்வளவு அரசியல் பேசுகிறோம் இவ்வளவு அதி தீவிரமாக அரசியல் நம்மளை நோக்கி இவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு ஏளனமான விமர்சனம் சின்ன பசங்க சின்ன பசங்க பேசுறாங்க சின்ன பசங்க கட்சியில் இருக்கிறாங்க என்றெல்லாம் பேசுகிறார்களே மேடைக்கு மேடை ஏறி நாடகம் போட்டு மக்களை ஏமாற்றி இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அரசியல் புதுமை பெறணும் புது ரத்தம் பாய்ச்சணும் என்றெல்லாம் பேசிவிட்டு இன்று உங்களை நோக்கி கேள்வி எழுப்பும் போது எங்களை போன்ற இளைஞர்களை சின்ன பசங்க என்று சொல்றீங்களே உங்க பயம் நல்லாவே புரியுது உங்க பயம் நல்லாவே புரியுது ஆனா எழுதி வச்சுக்கோங்க இந்த சின்ன பசங்க இந்த சின்ன பசங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி எங்கள் தலைவரின் துவக்க உரை எழுதுவோம் இதை எத்தனை உருட்டல்கள் வந்தாலும் அஞ்ச மாற்றம் தேர்தல் களத்தில் உங்கள் கதை முடிக்கும் வரை வாழ மாட்டோம் என்னுடைய உரையின் இறுதியாக சுருக்கமாக ஐயன் வள்ளுவனின் வாக்கை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன் இறையன்று வைக்கப்படும் நீதி மக்களுக்காக ஆட்சியாளர் கடவுளாக போற்றப்படுவார் நம் தளபதி வரும் காலத்தில் மக்கள் மனதில் போற்றப்படுவார் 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி கொடுக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை வாய்ப்பளித்த என் உயிரான தலைவருக்கும் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்தவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் வெற்றி நிச்சயம் அருமை அருமை நீ சின்ன பையனே இல்லப்பா நீ ரொம்ப பெரிய பையன் தமிழக வெற்றி கடகத்தின் குட்டி புலியின் பாய்ச்சலை எப்படி என்றால் எங்கள் தாய் புலி பேசும்போது எப்படி இருக்கும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் தலைவரின் தரமான சம்பவம் இன்னும் சில நொடிப்பொடுதலில் இந்த மேடையில் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள் அடுத்து பேசுவதற்காக நம்முடைய தலைமை நிலைய செயலாளர் அன்பிற்குரிய திரு ஏ ராஜசேகர் அண்ணன் அவர்களை பெருமையோடு அழைக்கிறோம் தலைவர் பொதுச்செயலாளர் பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன் எனக்கு பெருசாக பேசவும் வராது ஆனால் மனசில் பட்டதை சொல்லணுன்னு நினைக்கிறேன் நம்ம தலைவருக்கு எதை எதை எந்த நேரத்தில் எப்படி செய்யணும்னு நல்லாவே தெரியும் அதனால் தலைவரும் தலைமை கழகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு என்ன செய்யணுங்கிறத அவங்க பார்த்துப்பாங்க ஆனால் நம்ம செய்ய வேண்டியதை நாம் செய்யணும் செஞ்சே ஆகணும் அது என்னென்னா தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருக்குது அதுக்குள்ள நம்ம யாருன்றத நம்ம எதிரிகளுக்கு காட்டணும் அதே மாதிரி மக்களுக்கும் காட்டணும் அதுக்கு ஒரே ஒரு வேலை தான் இருக்கு அது ராத்திரி பகல் பார்க்காம ஓய்வு பார்க்காம உழைக்கணும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அதை மட்டும் செஞ்சுட்டாலே போதும் தமிழக சட்டசபையில் நம்ம தலைவருக்கு சிஎம்மாக உட்கார போகிறது கன்ஃபார்ம் ஆகிடும் நன்றி வணக்கம்